Cody Cody Rhodes, Cody Cody Rhodes, இந்த மாதிரி கோடி ரோட்ஸை கண்டாலே ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட பேரை சொல்லி கோடி ரோட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் Cody Rhodes போர் அடிக்கிறாருப்பா, ரொம்ப போர் அடிக்கிறாரு, எதுக்குடா இப்படிலாம் பண்ணுறாரு அப்படின்னு ரசிகர்கள் கோடி ரோட்ஸை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால் கோடி ரோட்ஸை ரசிகர்கள் வெறுக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட்டே வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே கோடி ரோட்ஸை எல்லோரும் எப்படி கூப்பிடுறாங்கன்னா face of the wrestling company, ரோமனுக்கு அடுத்தது இவர் தான் பான்னு. இப்போ Cody Rhodes வந்து சமீபத்தில் ட்ரூ மாக்கின்டயர் கூட ஒரு மேட்ச் விளையாடினார். அந்த மேட்ச்சில் ட்ரூ மாக்கின்டயர் வெற்றி பெறணும்னு தான் ரசிகர்கள் நினச்சாங்க. இது ரெண்டாவது முறை. ஆனால் இந்த முறையும் கோடி ரோட்ஸே வின் பண்ணுற மாதிரி காட்டினனால ரசிகர்களுக்கு பிடிக்கல. ஏன்னா டைட்டில் சேஞ்சிங் நல்லா இருக்கும், ட்ரூ கிட்ட ஒரு சாம்பியன்ஷிப் போனால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் ரசிகர்கள் மத்தியில் இருந்தனால அதை அதிருப்தியாக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சோஷியல் மீடியாவில் எங்கே பார்த்தாலும் கோடி ரோட்ஸை கிளி கிளி கிளின்னு கிளிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இல்லை நைட்டெல்லாம் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்களா, ட்ரூக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்களா, கோடி ரோட்ஸே அப்படி கோழி குஞ்சு மாதிரி பொத்தி வச்சுப்பீங்களான்னு ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி பேட் கமெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில் 75-10% மேலே, அதாவது யூடியூப்லலாம் அப்லோட் பண்ணியிருக்காங்களா வீடியோஸ், அதை ஒரு கோடி பேர் பார்த்துருக்குறாங்கன்னா 80 லட்சம் பேர் வந்து அன்லைக் தான் பண்ணியிருக்கிறாங்க. லைக்கை காட்டிலும் அன்லைக் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம், நெகட்டிவ் கமெண்ட் ரொம்ப ரொம்ப அதிகம். கோடி ரோட்ஸை ஃபேன்ஸ் வந்து ஹேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்குப்பா ட்ரூ கூட நல்ல மேட்ச் தானே ஆடினாரு, ட்ரூ வின் பண்ண அந்த கோவமா, அதுக்குன்னு இப்படியா ரசிகர்கள் வெறுப்பை காட்டுவாங்க அப்படின்னா Cody Rhodes மேலேயும் தப்பு இருக்குது. இப்போ Cody Rhodes வந்து அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன் ஆகிறதுக்கு ஒரே ஒரு கதை தான் அவர் கையில் இருந்தது, finish the story. Roman Reigns சாம்பியனாக இருந்தார். அந்த ஸ்டோரியை முடிக்கிறதுக்கு Cody Rhodes போராடினார், அவரால் முடியலை. அதுக்கு அடுத்த வருடம் ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றார், தலையூராக ராக் வந்தார். அதையும் தாண்டி செத்ரோன்ஸோட உதவியினால் ஃபைனலி அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆனார். The story is beginning in 1 year. கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு Cody Rhodes சாம்பியனாக இருந்தார். அந்த ஒரு வருட காலத்தில் ஏஜே ஸ்டைல் கூட சண்டை போட்டார், அதுக்கப்புறமா சோலோ சிவா கூட சண்டை போட்டார், கெவின் ஓவன்ஸ் கூட சண்டை போட்டார். அவருடைய டைட்டில் டிஃபெண்டிங் நல்லா தான் இருந்தது, லோகன் பால் கூடலாம் இருந்தது. ஆனால் john cena கிட்ட டைட்டில் தோட்டத்துக்கு அப்புறமா என் ஸ்டோரி வந்து அகெயின் ஃபினிஷ் the ஸ்டோரின்னு சொன்னவர் மறுபடியும் முதல்ல இருந்து ஸ்டோரி is பிகினிங்னு ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ john cena கிட்ட தோத்துட்டு Cody Rhodes மீண்டும் john cena கிட்டேயே சம்மர் ஸ்லாப்பில் மோதும் போதே ரசிகர்களுக்கு அதிருப்தி ஆயிருச்சு. ஏன்னா ஒரு வருஷம் ஒரு சாம்பியனாக இருந்துட்டாருங்க.
ஆப்பரண்டே இல்லை ஸ்மாக்டவுன் சைடு. மீண்டும் அவர் சாம்பியன் ஆகும்போது ரசிகர்கள் மத்தியில் அதிருப்தி தானே இருக்கும். ஸோ ஃபேன்ஸ் அப்போவே கொஞ்சம் அதிருப்தியை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்பர் 2 கோடி ரோட்ஸே தான். Cody Rhodes முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுன் சைடு வராரு. What you do want, நான் எதை பற்றி பேச, எவனா வருவான் சேலஞ்ச் பண்ணுவான். ஆக்சுவலி இதே நிலைமை இவருக்கு மட்டும் இல்லை, ஜான்சனாக்கு ஏற்பட்டிருக்குது. ஜான்சனாவை ரசிகர்கள் ஒரு கட்டத்தில் ஹேட் பண்ணாங்க. WWE வந்து முழுக்க முழுக்க ஜான்சனாக்கே புஷ் கொடுக்குறானுங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபேன்ஸ் எல்லாருமே ஜான்சனாவை ஆதரவிக்க வச்சாங்க. அதே நேரத்தில் அவர் கூட மோதினவங்களை பல பேர் பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிட்டாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சிஎம் பாங்குக்கும் ஜான்சனாக்கு மேட்ச்சில் சிஎம் பாங் கெட்டவன், john cena நல்லவன். ஆனால் சிஎம் பாங்கு எல்லாருமே வந்து ஆதரவு கொடுத்தாங்க. john cena ஒரு நல்லவன் கேரக்டர், ஃபேஸ்டன் கேரக்டர். அவருக்கு WWE பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் கொடுக்குற மாதிரி பண்ணாங்க. ஆனால் ஃபேன்ஸ் வந்து ஹேட் பண்ணாங்க. கடைசியில் அதில் ஹீரோவாக சிஎம் பாங் ஆகிட்டார். WWE பார்த்தீங்கன்னா அதை பயன்படுத்திக்கிட்டு சிஎம் பாங் வந்து ஒரு ஆன்டி வில்லன் அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டாங்க. அதாவது நல்லவனும் கிடையாது கெட்டவனும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டாங்க. ஸோ அது அவருடைய ப்ளஸ்ஸான ஒரு பாயிண்ட்டு. அதே நேரத்தில் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜான்சனாவுக்கு நம்ம ஏதாவது ஒரு சிம்பட்டி உருவாக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு இன்ஜுரி ஆன மாதிரியும், அவர் கொஞ்ச நாள் டபிள்யூ வராத மாதிரியும், அடுத்து அன்னதர் பிராண்டில் போய் அவர் அன்னதர் சாம்பியன்ஷிப்புக்காக மோதுற மாதிரியும் காட்டினாங்க. இப்படி ஜான்சனா டேக் டைவர்ஷன் ஆகி தான் ஒரு காலத்தில் பெரிய லெவலில் வந்தார். அதே நிலமை ரோமனுக்கும் ஏற்பட்டது. சீனா மாதிரிலாம் john cena மாதிரிலாம் Roman Reigns வந்து 14 டைம் சாம்பியன், 17 டைம் சாம்பியன்லாம் கிடையாது. அவர் WWEல முதல்ல 3 தடவை சாம்பியன்ஷிப் வின் பண்ணார். 3 தடவையும் ரொம்ப நீண்ட நாட்கள்லாம் இல்லை, ஒரு 30 நாள் அவ்வளோதான். அவர் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் ரீஜனும் சரி, யுனைடெட் சாம்பியன்ஷிப் சரி ரொம்ப நாள் இல்லை, ஷார்ட் ரீஜனும் 100 நாளைக்கு தோற்று போயிடுவார். அப்படிப்பட்ட ரோமன் ரெயின்ஸை சும்மா சும்மா மெயின் ஈவெண்ட் விளையாட வைக்கிறாங்க. ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் கொடுக்குறாங்க, ஓவர் புஷ்ன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பூ பண்ணாங்க, ஹேட் பண்ணாங்க, ரோமன் ரெயின்ஸை வெறுத்தாங்க. Roman Reigns வரும்போதெல்லாம் பூ அப்படிங்கிற சத்தம் தாங்க கேட்கும். ஆனால் Roman Reigns அதே ப்ளஸ் ஆகினார். ஸோ நீங்கள் என்ன வெறுக்கிறீங்கன்னா நான் வெறுக்கிற தகுந்த கேரக்டராகவேன்னு சொல்லிட்டு வில்லனாக மாறினார். ஹீல் கேரக்டர் பண்ணார். அது அவருக்கு பெரிய சப்போர்ட் ஆச்சு. ஹீல் கேரக்டரில் Roman Reigns ஒரு பெரிய இடத்துக்கு போய் ட்ரைபல் சீஃபாகவே மாறிட்டார். என்னை ஹேட் பண்ணீங்கன்னா ஹேட் பண்ணுங்கன்னா வில்லன் தானே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தார். இப்போது Roman Reigns இல்லாமல் பல பேர் ரசிகர்கள் ஏங்குறாங்க. ரோமன் தன்னை ப்ரூஃப் பண்ணார். இதே ப்ரூஃபிங்கை Cody Rhodes நம்ம எதிர்பார்க்க முடியுதான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. Cody Rhodes வந்து இப்போ அவருக்கு தேவை என்ன தெரியுமா? ஒரு வில்லத்தனம். நல்லவனாகவே இருந்துட்டார்ல, எவ்வளோ நாள் இருந்தார்? பல வருடங்கள் இருந்துட்டார். இப்போ ஒரு ஹேல் கேரக்டர் மாறினா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அது ஒரு பாய்ஸ் கேரக்டரில் அந்த மெயினான கேரக்டர் வந்து டேனாக வரல அந்த மாதிரி இருக்கும். ரசிகர்கள் மத்தியில் Cody Rhodes வில்லன்பா, பயங்கர மூமெண்ட் அப்படிலாம் பேச ஆரம்பிப்பாங்க.
ராண்டி ஆர்டன் மாதிரி john cena மாதிரி வில்லன் தரம் பண்ணும்போது எப்படி ஒரு இம்பேக்ட் இருந்ததோ அதே இம்பேக்ட் வந்து கோடி ரோட்ஸால் கொடுக்க முடியும். ஆனால் Cody Rhodes என்னது, நான் அப்படிலாம் கிடையாது, நான் ஒரு நல்லவன், சித்தரிக்கப்பட்ட நல்லவன், கடைசி வரை நல்லவனாக தான் இருப்பேன், நல்லவனாக தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்டன் கேரக்டரையே வச்சு அரைக்கிறாரு. அது john cena காலத்தோட ஓகேங்க. இப்போ டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துட்டு சோஷியல் மீடியாவில் வந்து பல பேர் வந்து கல்வி கல்வி தருங்க, ரஸ்லிங்கே ஃபேக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. WWE பார்த்தீங்கன்னா பரடிக்கிறாங்க ஒவ்வொரு ஊர்லேயும், WWE வந்து ஃபேக்கு, WWE வந்து ஃபேக்கு, நெட்ஃப்ளிக்ஸில் காசு கொடுத்து பாருங்கோ அப்படின்னு அவங்களே டபரா அடிக்கிறானுங்க. இந்த காலத்தில் போயிட்டு நம்ம Cody Rhodes வந்து நான் நடித்தால் வந்து ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி, நான் டபிள்யூ சண்டை போட்டால் ஹீரோ தான், நான் வந்து பேபி ஃபேஸ் ரெஸ்லர் அப்படிங்கிற லெவல்லே போகிறது கொஞ்சம் போர் தாங்க அடிக்குது. ஒவ்வொரு வருஷம் ரெசல்மேனியாவுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் நீங்கள் மெயின் ஈவெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா? என்னுடைய கேள்வி அதுதான். ஆல்ரெடி Cody Rhodes வந்ததுலேருந்தே மெயின் ஈவெண்ட்டர் தான் ரெசல்மேனியாவில் விளையாடிட்டே இருக்கார். போன வருஷம் ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட் விளையாட்டார். இனி வரும் காலங்கள்லையும் நான் மெயின் ஈவெண்ட் தான் விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கார். ஏன் டைட்டில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாமே? Cody Rhodes கொஞ்ச நாள் மிட்கார்ட் டைட்டில் பக்கம் மோதலாம், ரா பிராண்டு பக்கம் போகலாம், டைட்டிலே இல்லாமல் ஃபியூட் போகலாம், டேக் டீமாக ஆக்கலாம், இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபியூடெலாம் போகலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா பன்முகை திறமை கொண்டவருங்க. திடீர்னு அவருக்கு மார்க்கெட்னா டேக் டீமர் ஆயிடுவார். அதுலேயும் ஆர்கே டீமெல்லாம் பயங்கரம். அடுத்து ஒரு லெஜெண்டரி ஃபியூடுக்குள்ளே போவார், அப்புறம் சாம்பியனாக போவார், இந்த மாதிரி மாற்றி மாற்றி இருப்பார். ஆனால் கோடி ரோட்ஸுடைய ஒரே குறிக்கோள் சாம்பியன்ஷிப், வா வா அப்படின்னு கத்திக்கிட்டு சாம்பியன்ஷிப்பே வச்சுட்டு இருக்காரு. இது ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு போரிங்காக இருக்குது. Roman Reigns இருக்கும்போது ஸ்மாக்டவுனோட வியூவர்ஷிப் எப்படி இருந்தது? கெத்தாக இருந்தது. ராதா வெத்து, ஸ்மாக்டவுன்னா கெத்து அப்படின்னு வச்சுருந்தார். SmackDown is Roman Reigns home அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தது. ஆனால் இப்போ எப்படி இருக்குது? ராதா கெத்து, ஸ்மாக்டவுனு வெத்து இல்லை புத்து அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. வியூவர்ஷிப்பும் இல்லை. இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஸ்மாக்டவுன்லலாம் 12,000 பேர் 11,000 பேர் பார்த்த ஸ்மாக்டவுன் போன வருஷம் இதே நேரத்தில் வார் கேம் டைம்லலாம் 13,000 ஆடியன்ஸ் ஸ்மாக்டவுனில் உட்காந்து பார்த்தானுங்க. இப்போது 4,000 பேர் ஈ ஊட்டிகிட்டு இருக்கானுங்க. சாட்டர்டே நைட் நடக்கிற அதே அரினால தான் நடக்குது ஸ்மாக்டவுனு, ஈ மூட்டிகிட்டு இருக்கானுங்க. இதுக்கெல்லாம் காரணம் கண்டிப்பாக கோடி ரோட்ஸ் தான் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக Cody Rhodes தான். ஏன்னா ரா சைடு நல்லா இருக்குல்ல ஸ்டோரி, சிஎம் பங்க் இருக்கார், ரோமன் சொல்லிட்டு ஜே ஊசோ எல்லாருமே அவங்க பாணி நல்லா பண்ணுறாங்க. இவங்க ஏன் சொதப்புறாங்க? யங் டேலண்ட் ரெஸ்லர்ஸ்க்கு டைட்டில் தோக்கிறதுக்கு வாய்ப்பும் கொடுக்க மாட்டேக்காரு. அதே நேரத்தில் அவர் சாம்பியன்ஷிப்பை பெரிய லெவலில் டிஃபனும் பண்ண மாட்டேக்காரு. ஏன் அப்படிங்கிறதா ரசிகர்கள் மத்தியில் இருக்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி. என்னை பொறுத்த வரைக்கும் Cody Rhodes இப்போதைக்கு அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப்பை தோக்குறது நல்லது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஒரு யங் டேலண்டர்ஸ்க்கு வழி விடலாம். இது என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன? சில பேர் வந்து அவர் வந்து ஹீல் கேரக்டர் பண்ணால் நல்லாயிருக்கும், அல்லது அவர் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 1 இயர் அல்லது 6 மந்த்துக்கு அடுத்து ரிட்டர்ன் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள், நானும் பார்க்குறேன்.